கிராமங்களில் இன்னும் பார்த்தீங்கன்னா ஆள் பாதி ஆடை பாதி அப்படிம்பாங்க. அது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடை அரசியலை தான் குறிக்குது. ஒருத்தருடைய ஒருத்தரை நம்ம மதிப்பிடணும் அப்படிங்கும்போது அவர் உடுத்திருக்கிற உடை, அவர் எந்த அளவுக்கு ட்ரெஸ் பண்ணிருக்காரு, அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்க எப்படி இருக்காங்க, ஸோ அவங்க நெ கருப்பாக சிவப்பாக வெள்ளையாக இருக்காங்களா, அந்த மாதிரிலாம் பார்க்கறத விட்டுப்புட்டு ஒரு மனிதரை எப்படி கணக்கிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உடுத்திருக்கிற உடை, அவங்க எந்த மாதிரி நீட்டாக ட்ரெஸ் பண்ணிருக்காங்களா, துவைத்த உடைகளை நல்லா இது பண்ணிருக்காங்களா, வாசனை திரவியங்களை அந்த மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர ஒருத்தரை ஒருத்தரை உள்ளத்தை வந்து நேராக ஒருத்தரோட உள்ளத்தை வைத்து அவங்க யாருமே மதிப்பிடுறதில்லை பொதுவாக பொதுத்தன்மையில். இந்த உடை அரசியலில் நம்ம சுதந்திர போராட்ட காலத்தில் ரெண்டு தலைவர்கள், பெரும் தலைவர்கள் வந்து இதை கையாண்டாங்க. அதில் ஒருத்தர் அம்பேத்கர், இன்னொருத்தர் வந்து காந்தியடிகள். வந்து காந்தி எந்த மாதிரி கையாண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் என் தேசத்தில் நிறையா பேர் இன்னும் ஆடையே இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கும்போது நான் மட்டும் ஏன் பகட்டான ஆடை அணியணும் அப்படின்னு அவர் ஒரு கொள்கையில் அவர் இந்த கோட் சூட்டு, அவர் படிக்கிற இந்த ஃபேண்ட் செட்டு அதெல்லாம் துறந்து ஒரு சாதாரண மக்கள் அணிவாங்க அந்த மாதிரி ஒரு கோமணமும் ஒரு துண்டு மட்டுமே போட்டுக்கிட்டார். ஆனால் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மக்கள் இன்னும் கோமணமும் வெறும் துண்டு மட்டுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க, நானும் அதே மாதிரி போட்டிருந்தேன்னா இந்த மக்களுக்கு முன்னேறணும் அப்படின்னு தோணுது. மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கோட் செட்டு, ஃபேண்ட் செட்டு, நல்ல ஒரு நாகரிகமான, நம்ம நாகரிக வளர்ச்சி அடைந்துட்டோம், நாகரிகமான உடை அணியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ என்னை பார்க்க வருகிறவர்கள் என்னை பார்த்து அதுபோல் மாறுவார்கள் அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வந்து மிடுக்காகவும் ரொம்ப ஒரு நாகரிகமாகவும் உடை அணிந்தார். அது அவர்களுடைய அரசியல். இந்த உடை அரசியல் என்பது நம்ம பொது வாழ்க்கையில் மிகவும் ரொம்ப முக்கியமானது. இந்த பதிவு பண்ணுற நான் உடை அரசியலை பின்பற்றேனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு நம்மளாம் முயற்சி தொடர்ந்து நம்மளுடைய முயற்சியை செய்வோம். உடை அரசியல் வந்து ஒரு மனிதனை ஒரு பொது புத்தி வந்து தீர்மானிக்கத்தான் இன்றளவும் செய்கிறது.